இளைய தளபதி vijay நடித்த புலி படத்தின் வானவில் வட்டமாகாத என்ற பாடலின் வரிகளை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் பார்த்தோம். இந்நிலையில் இந்த படத்தின் இன்னொரு பாடலை கவியரசர் Vairamuthu தனது ட்விட்டரில் வெளியிட்டுள்ளார். தத்துவ பாடலாக இருக்கும் இந்த பாடலை திப்பு என்ற பாடகர் பாடியுள்ளார். இன்னும் சிறிது நேரத்தில் புலி படத்தின் பாடல்கள் வெளியாக உள்ள நிலையில் தற்போது இந்த பாடலின் வரிகளை பார்ப்போம். மனிதா மனிதா தன்மான மனிதா புயலாய் எழுந்து போராடும் மனிதா, காற்றின் பிள்ளைகள் நீங்கள், இந்த காடே உங்கள் உரிமை, யாரும் இல்லை அடிமை, அடையாவும் இங்கே பொது உடைமை, கூட்டு பறவைகளாய் இந்த காற்றில் பிறந்தும் கைவீசி திரிந்தோம், தேகத்தின் வேர்வையினால் நல்ல தினையும் வரகும் பயிர் செய்தோம், பட்டாம்பூச்சிகளாய் இங்கு பறந்தும் திரிந்தும் ஒன்னாக வளர்ந்தோம், வஞ்சகர் சூழ்ச்சியிலே நம் வாழ்க்கை தேய்ந்தது பின்னாலே, உடையட்டும் உடையட்டும் விலங்குகள் உடையட்டும் முடிவெடு தமிழ் இனமே, திசையட்டும் திசையட்டும் தெரிக்கட்டும் திரிக்கட்டும் புறப்படு புலி இனமே, ஓ மண்ணின் மைந்தர்களே சொந்த மண்ணை மீட்போம், என்னோடு வாங்க, ஆயுதம் தேவையில்லை, சில ஆயிரம் பேர்கள் கை கொடுங்க, வாழ்வது ஒரு முறைதான், உயிர் போவதும் போனதும் ஒரு முறை தானே, தலைமுறை வாழ்வதற்கு சில தலைகளை பலியிட தயங்காதே, விதிகளும் பொடிபட வேதனை உடைபட விடுதலை கொடுத்துவிட, விடிவதில் விடிவதில் தாமதமானால் வானத்தை கிழித்துவிடு. இவ்வாறு அப்பாடலின் வரிகள் அமைந்திருக்கும். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.